நமக்காக உண்மையா உழைக்கிறதுக்கு யாராச்சும் வந்துட மாட்டாங்களா அப்படின்னு மக்கள் ஒரு விதமான அதை வெளியில சொல்ல முடியாத ஒரு அழுத்தத்துல இருக்கிற நேரம் இது மாற்றி மாத்தி ஓட்டு போட்டு ஏமாந்து அவங்க இப்ப நம்மள நம்புறாங்க நம்மள நம்மளுடைய இந்த தமிழக வெற்றி கழகத்தை இந்த விஜய் கூட நிப்பான்னு நம்புறாங்க நம்மள நம்புறவங்களுக்காக நம்ம நம்பிக்கையோட இருக்கணும்ல அப்படின்னா இது முக்கியமான மிக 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 முக்கியமான ஒரு காலகட்டம் தானே அதனாலதான் அவ்வளவு அழுத்தமா நான் சொன்னேன் இந்த தேர்தல் கூட்டணி இதெல்லாம் பத்தி நிறைய இந்த ஹேசியங்கள் ஜோசியங்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா ஏன்னாப்பா இந்த விஜய் இப்பதான் வந்திருக்கிறாரு இவர் கூட எல்லாம் யாரு வர போறா அவங்க வர மாட்டாங்க இவங்க வர மாட்டாங்க அப்படி இப்படின்ட்டு நம்மளை பத்தி ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல அதுனா நமக்கு புதுசா என்ன முப்பது வருஷமா நம்மள அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க கரெக்டா நம்மள எஸ்டிமேட் பண்ணி ரொம்ப அழகா ரொம்ப அக்கறையா ரொம்ப தெளிவா ரொம்ப தீர்க்கமா நமக்கே நமக்குன்னு ஒரு இடத்தை கொடுத்துருக்காங்கல்ல எப்படி என் கேரியரின் உச்சமான ஒரு இடத்தை கொடுத்துருக்காங்கல்ல அதை இந்த நாடே பார்த்துக்கிட்டு இருக்குல்ல ஏன் அப்படி எனக்கு அந்த இடத்தை கொடுக்கணும் ஏன்னா இந்த விஜயம் நம்ம பிள்ளையாச்சு நம்ம அண்ணன் ஆச்சு நம்ம தம்பி ஆச்சுன்னு சொல்லி அவங்க மனசுல அப்படி தோணுது தான் நமக்கு அப்படி ஒரு இடத்த கொடுத்து உள்ளன்போடு அள்ளி நம்மளை அரவணைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படி நம்மள நம்புறவங்களுக்காக நாம உழைக்கிறது அது ஒரு பழக்கமாகி பழக்கமாகி இப்ப அதுவே என்னுடைய ஒரு ஒரிஜினல் கேரக்டராகவே மாறிடுச்சு